பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசியிருந்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. நேற்று அன்புமணி ராமதாஸ் பாமக முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். இதற்கிடையே பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சியிலிருந்து பொருளாளரான திலகபாமாவை நீக்குவதாக அறிவித்திருந்தார். அதிலிருந்து ஒரு சில நிமிடங்களிலேயே பாமக பொருளாளராக திலகபாமா நீடிப்பார் என அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருந்தார். மேலும் கட்சியின் தலைவராகிய தனக்கு தான் முழு அதிகாரமும் உள்ளது என அன்புமணி கூறினார். தற்பொழுது தைலாபுரத்தில் இருந்து இரண்டாவது நாளாக பாமக நிறுவனர் ராமதாஸ் முக்கிய நிர்வாகிகளை நீக்கி அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார். மறுபுறம் அன்புமணி ராமதாஸ் இரண்டாவது நாளாக மாவட்ட செயலாளர்கள் அவர்களை சந்தித்து பேசி வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.